அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. இன்னைக்கு என்னங்க, நம்ம தாயார் இவ்வளவு அழகா பா மாலையெல்லாம் அவ்வளவு தூரம் அவ்வளவு பெருசாக இருக்குது மாலைகள்லாம் அப்படின்னு நீங்கள் எல்லாரும் யோசிச்சுட்டே சேவிக்கிறது எனக்கு நன்னா தெரியுது. ஆமாங்க, இந்த மாலை வந்து தாயாருக்கு சாற்றப்பட்டு சிறப்பாக திருவாராதனம் எல்லாமே சிறப்பு திருவாராதனைகள் எல்லாமே பண்ணப்பட்டு மதுரை கள்ளழகருக்காகத்தான் இந்த வைபவம் நடந்துட்டுருக்கு. அழகாக பூப்பந்தல் போடப்பட்டிருக்கும். மதுரைக்கு கள்ளழகர் அழகர் ஆற்றில் இறங்கும் சமயம் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் சூடி அழகு பார்த்து கொடுத்தனுப்பிய மாலையத்தான் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் சமயம் தனது சுந்தர தோளில் சாத்திக்கிறாருங்க. ஆமாங்க, ஏற்கனவே போன ப்ரீவியஸ் வீடியோலெல்லாம் பார்த்துருந்தோம், ஸ்ரீவில்லிபுத்தூருக்கும் மதுரை சித்திர திருவிழாக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி. இதுதாங்க பெருமாளை வந்து நீங்கள் எவ்வளவு மாலைகள் வாங்கி கொடுத்தாலும் மதுரை அழகர் கோயிலில் குதிரைக்குத்தான் சாத்துவாங்க. மதுரையை அழகரது வாகனமான குதிரைக்குத்தான் சாற்றப்படுமே தவிர அழகருக்கு சாத்த மாட்டாங்க. அழகரோட சுந்தரத்தோட நம்ம தாயார் சூடி களைந்த மாலை தான் அலங்கரிக்குமா. நூற்றி எட்டு திவ்ய தேச பெருமாளுமே தாயார் போட்டுண்டு அழகு பார்த்த மாலைக்காக காத்துன்னு இருக்காங்களா. ஆகா, கோதை வந்து சூடி அழகு பார்த்த மாலை நம்மளுக்கெல்லாம் கிடைக்குமா கிடைக்குமான்னு வருடத்தில் வந்து வருடம் முழுவதும் ஸ்ரீ வடபெரும் கோவிலுடையான் ஸ்ரீ பெரிய பெருமாள் இருக்கார் இல்லையா, அவர் தான் வருடம் முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் தாயார் சூடி களைந்த மாலையை முதல் நாள் முழுவதும் சாத்தி கொண்ட மாலையை மறாநாள் வந்து விஸ்வரூபமானதுக்கு அப்புறமா ஆண்டாள் கோவில்ல இருந்து எடுத்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம்தான் பெருமாளுக்கு சாத்தினதுக்கு அப்புறம்தான் ஸ்ரீ வடபத்திர சாயி நூத்தி எட்டு திவ்ய தேச பெருமாள்ல ஒருத்தரா இருக்கார் இல்லையா, ஸ்ரீ வடபெருங்கோவிலுடையான் ஆண்டாள நமக்கெல்லாம் இந்த பூலோகத்திற்கு தந்த ஸ்ரீ பெரிய பெருமாள் வடபெருங்கோவிலுடையான் சாத்திக்குவார். ஸ்ரீரங்க நம்பெருமாள் வந்து சித்திரை திருநாள், அவருக்கு அந்த விருப்ப திருநாள் வரும் இல்லையா, ரேவதி திருநாள், சித்திரை ரேவதி, அப்பொழுது ஆண்டாள் சூடி களைந்த மாலையை சாட்சிக்கிறார். திருப்பதி திருவேங்கடமுடையானும் தனது பிரம்மோற்சவத்தின் பொழுது ஆண்டாள் சூடி களைந்த மாலையைத்தான் கருட சேவையின் பொழுது சாத்திக்கிறார். திருப்பதி பெருமாளுக்கு இவ்வளவு மலர்களாலையும் உயர் ரக பூக்களாலையும் இன்னும் என்னென்ன சொல்றது, முந்திரி பருப்பு பாத்தாம் என்னென்னமோ உயர் ரக பருப்புகள் எல்லாம் அவங்க வந்து மாலை தொடுத்து போட்டா கூட திருப்பதி பெருமாளுக்கு வந்து ஆண்டாள் நாச்சியார் இப்படி சூடி அழகு பார்த்த அந்த மாலையைத்தான் தனது பிரம்மோற்சவத்துல சாத்திக்கிறாராம். தாயார் எவ்வளவு சக்தி பார்த்தீங்களா? தாயாரோட பக்தி அப்பேற்பட்ட பக்தி.
உறுதியான பக்தி, பெருமாள் வந்து வருவார், நிச்சயம் பெருமாள் எனக்காக வருவார் அப்படின்னு சொல்லி தாயாரோட அசைக்க முடியாத உண்மையான பக்திக்கு பெருமாள் கொடுக்கக்கூடிய உயர்ந்த பரிசு. திருவாராதனை ஆயின்றிருக்க நன்னா சேவிச்சுக்கலாம். மதுரை சித்திர திருவிழாவில் அப்பொழுது மதுரை அழகர் ஆண்டாள் சூடிக்கடைந்த மாலையை தான் சாத்திக்குவார். இதோ அழகாக சிறப்பாக திருவாராதனெல்லாம் ஆனதுக்கப்புறமா இந்த மாலையை வந்து அழகருக்கு சாத்துறதுக்காக மாலையும் கிளியும் அழகர் கோயிலுக்கு போகும். அதற்கப்புறம்தான் அழகர், இந்த மாலையை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாலையை தான் நாளைக்கு அழகர் சாத்திண்டு ஆற்றில் இறங்கும் வைபவம் வெகு சிறப்பாக நடைபெறும். எதற்காக மதுரை அழகர், திருப்பதி பெருமாள், ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் இவங்க எல்லாரும் எதற்காக இந்த மாதிரி ஒவ்வொரு குறிப்பிட்ட உற்சவங்களின் பொழுது தாயார் சூடிக்களைந்த மாலையை சாத்திக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான விவரங்கள்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு விசிபிள் ஆகும். கூடியிருந்த குளிர்ந்தேலோ ரொம்பாவைன் தாயார் சொன்னா இல்லையா, எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி. ஸ்ரீ குருநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.